செல்லாயோ தமிழை கொண்டு தரணி எங்கும் செல்லாயோ தமிழை கொண்டு என்னாயோ தமிழை மட்டும் உயிர் துடிக்க என்னாயோ தமிழை மட்டும் காலம் என்றும் தலை கொண்டு நடை போடு. வணக்கம் தமிழா சொல்வாயோ தமிழை கொண்டு தரணி எங்கும் செல்லாயோ தமிழை கொண்டு. ஜிடிவியின் வணக்கம் தமிழா.
செழிப்பான வளர்ச்சிக்கு செம்மையான எண்ணங்கள் தான் வண்ணமயமாக வளைந்து கொடுக்கின்றது. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடங்கள் யதார்த்தமானவைதான். ஆனால் அதை நாங்கள் அர்த்தமுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை எங்கள் வசப்படும். வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு அது ஏதுவாக இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் தாட்சா.
வணக்கம் சரவணா. இனிமையான இந்த காலை பொழுதுல நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். நிச்சயமாக சில காலங்கள் சில நேரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்றைய நாள் பொழுதை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் வணக்கம் தமிழா நிகழ்ச்சி வாயிலாக இன்றோடு 100வது நாளாக உங்கள் இல்லங்கள் தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். அதை பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களோடு பகிர்ந்து கொள்றதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி என்று தான் சொல்லணும். உண்மையிலுமே வந்து ஒரு 100 அப்படின்ற ஒரு விஷயத்தை எட்டுறது அப்படின்றது வந்து எல்லோருக்குமே சந்தோஷமான விஷயம்தான். உங்களுக்கும் நிறைய விஷயங்களை நாங்கள் சொல்லியிருப்போம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதே போல் எங்களை பார்த்து நீங்களும் நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொண்டிருப்பீங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியை பார்த்து அறிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் இங்கே ஒரு சந்தோஷத்தோடையே பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அப்படித்தானே சரவணா?
கண்டிப்பாக தாட்சாயணி, 100 என்று இலகுவாக சொல்லிவிடலாம். அந்த 100க்கு பின்னால் பட்ட கஷ்டங்கள், இடையூறுகள், துன்பங்கள், துயரங்கள், சந்தோஷமான விடயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இன்று நாங்கள் 100வது நாளை சந்தித்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த 100வது நாளுக்கு இவ்வளவு தூரம் சென்றதற்கு எங்களுடைய நேயர்கள் தான் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்வார்கள். ஆனால் வணக்கம் தமிழாவை பொறுத்தவரையில் எல்லா புகழுமே தாட்சாயணிக்கு என்று தான் உண்மையாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பதிவிறக்கம் செய்வதாகட்டும் எல்லா விடயங்களையும் தானாகவே எடுத்து போட்டு செய்வார். அதனால தாட்சாயணிக்கு ஒரு நன்றிகளை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி சரவணா. இருந்தாலும் கொடுத்த காசுக்கு அதிகமாக வேலை செஞ்சிட்டீங்க. சரி, இனிமையாக நாங்களும் உங்களோட வந்து அது 100 நாட்கள் உங்களை சந்திச்சிருக்கிறோம் என்றதில் வந்து இன்னும் சந்தோஷம் என்று தான் சொல்லணும். தொடர்ந்து உறவுகளை இன்றும் கூட உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய குரல் வானத்தை வச்சிருக்கிறோம். குரல் வானம் மூலமாக மீண்டும் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் அன்புடைமை குறள் 78. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர்ந்தற்று. அகத்தில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கை வளமற்ற பாலை நிலத்தில் பட்டமரம் தளித்தாற் போன்றது. அகத்தில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கை வளமற்ற பாலை நிலத்தில் பட்டமரம் தளித்தாற் போன்றது.
என்ன நேயர்களே, குரல்வானம் பகுதியை பார்த்திருப்பீர்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். வள்ளுவர் பெருந்தகை எங்களுக்கு அருளி சென்ற அரிய பொக்கிசம் குறள், திருக்குறள் என்று சொல்லலாம். உலக பொதுமறை என்று எல்லோராலும் போற்றக்கூடிய அந்த நூலிலிருந்து உங்களுக்கான திருக்குறள் வந்தது. வாசிப்பு ஒரு மனிதனை பூரண மனிதனாக்கும் என்று சொல்வார்கள். நீங்கள் வாசிப்பது திருக்குறளாக இருந்தால் நீங்கள் முற்றுமுழுதாக பூரண மனிதனாக அறிவிக்கப்படுவீர்கள், அறியப்படுவீர்கள். எனவே வாசிப்பதை நீங்கள் திருக்குறளாக வாசியுங்கள், அப்படித்தானே?
நிச்சயமாக. அதாவது நீங்க பரிபூரணமாக அடையணும் அப்படின்னு சொன்ன நீங்க திருக்குறளை படிங்கன்னு தான் சொல்லணும். வாழ்வியலின் அத்தனை விடயங்களும் உங்களுக்கு நாங்கள் இந்த திருக்குறள் மூலமாக தந்திருக்கின்றோம் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியும் எங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தருணத்துல வந்து திருவள்ளுவர் பெருந்தகைக்கு நாங்கள் ஒரு பெரிய நன்றிகளையும் வந்து பரிசாக கொடுத்து விட்டு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நகர்ந்து போக இருக்கிறோம்.
கண்டிப்பாக அடுத்த பகுதி உங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. உங்களுடைய புதிய விடியலை புதுப்பொலிவுடன் தருவதற்காக எங்களுடைய சுசித்ரா தயாராக இருக்கிறாங்க. வாருங்கள், விடியல் பகுதியை நோக்கி செல்லலாம்.
GTV நேயர்கள் அனைவருக்கும் மிகவும் இனிமையான காலை வணக்கங்கள். இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் புதிய விடியலாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஐயப்பனுடைய திருச்சரித்திர வைபவத்தை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஐயப்பன் 3 கல்பத்தில் எவ்வாறு அவதரித்தார், ஒரு ஒரு கல்பத்திலும் மோகினி எவ்வாறு வந்தாள், சிவனும் சக்தியிடத்திலிருந்து மோகினி ரூபத்தை எடுத்துக்கொண்ட விஷ்ணுவும் ஐக்கியமடைய எவ்வாறு மணிகண்டனின் திரு அவதாரமானது என்பதை அனைத்தையும் நாம் பார்த்து வந்தோம். முதல் கல்பத்தில் மிகவும் பிரமாதமான அமிர்த மோகினியாக வந்தாள். அதன் பிறகு தாருகாவன மோகினியாக இரண்டாவது கல்பத்திலும், மூன்றாவது கல்பத்தில் பஸ்மாசுர மோகினியாக வந்து ஈசனுடன் ஐக்கியமாகி மகாவிஷ்ணுவிற்கும் ஈசனுக்கும் மணிகண்டனான ஐயப்பன் அவதாரம் செய்கின்றார். இதை நாம் பார்த்து வந்தோம்.
பஸ்மாசுரனை வதம் செய்யும் பொழுது சிவபெருமான் ஒரு மரப்பொந்திற்கு அருகாமையில் சென்று ஒளிந்து கொண்டதை நாம் பார்த்தோம். அப்பொழுது சிவபெருமான் அதுபோல ஒளிந்து கொண்டிருந்த பொந்துக்கு அருகிலேயே மகாவிஷ்ணுவானவள் மோகினியாக வந்தாள். அப்பொழுதுதான் திரு அவதாரம் நேர்ந்தது. மணிகண்டன் திரு அவதாரம் நேர்ந்த உடனேவே மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் அந்த ஆண் குழந்தையை மரப்பொந்திலேயே விட்டுவிட்டார்கள். அப்படி விட்டுவிட்டவுடன் அந்த குழந்தை கிடுகிடு கிடுகிடுன்னு அழ ஆரம்பிச்சது. அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா அழ ஆரம்பிச்ச உடனே இந்த சத்தம் அங்க வந்து எல்லாருக்கும் கேட்க ஆரம்பிக்கிறது. யாரெல்லாம் வந்தா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியம். பந்தளராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜா ராஜசேகர பாண்டியன் தன் சேனையோடு வேட்டையாடுறதுக்காக அந்த வனத்துல அப்படி போயிட்டு இருக்கார். அப்ப போகும்பொழுது ஒரு குழந்தை அழற சத்தம் கேட்கறது. ராஜா ராஜசேகர பாண்டியனுக்கோ குழந்தை கிடையாது. பெரிய குறை, தனக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படிங்கிறது, தனக்கு ஒரு குழந்தை இல்லையேங்கிற கவலை ரொம்ப அதிகமா இருந்தது. அன்றாடம் இறைவனிடத்துல பிரார்த்தனை பண்ணுறது உண்டு, எனக்கு நல்லபடியா ஒரு குழந்தை கிடைக்கணும், நல்லபடியா குழந்தை வரணும் அப்படின்னு. அதுல நம்ம எத்தனையோ செல்வங்கள் இருந்தா கூட விசேஷமா நம்ம சொல்றது எதுன்னு பார்த்தா இந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது தான். வள்ளுவர் சொல்லும் பொழுது கூட குழல் இனிது யாழ் இனிது அப்படின்னு சொல்றார். எப்போ தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்களுக்குத்தான் அதெல்லாம் இனிமை. குழந்தையோட மழலையை கேட்டாச்சுன்னா அதை விட இனிமையா வேற எதுவுமே இருக்க முடியாது இல்லையா? அதிலும் தெய்வ குழந்தையான இந்த மணிகண்டனின் குரல், அந்த அழுக குரல் எல்லாருக்கும் கேட்கறது. ராஜா ராஜசேகர பாண்டியனுக்கு ஒரு நிமிஷம் பதட்டமா இருந்தது. என்னடா அது, வனத்துல குழந்தை அழற சத்தம் கேட்கறதே, ஏதோ ஆபத்தா அப்படின்னு அந்த அழுக எந்த வழியா வருது அப்படின்னு அந்த சத்தத்தை வச்சு அந்த ஒரு எப்படி சொல்றது அந்த திசையை நோக்கி போறாராம். அந்த திசையை நோக்கி அவர் போகும்பொழுது சற்று தூரத்தில் அப்படி அந்த அழுக சத்தம் நெருங்கி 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 வந்தது. ஒரு இடத்துக்கிட்ட வந்த உடனேவே இந்த மரத்துல இருந்து தான் சத்தம் வருது அப்படின்னு தெரிஞ்சது. அப்போ அந்த மரத்துல பார்க்கும் பொழுது பொந்து இருந்ததா, அந்த மர பொந்துக்குள்ள இந்த ஆண் குழந்தை இருந்தது. அந்த ஆண் குழந்தை குவா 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 குவான்னு அழுதுன்னு இருந்தது. கழுத்துல மணியோடு இருந்தது. அதனால மணிகண்டன் அப்படின்னு அதற்கு பெயரும் வந்தது. அந்த குழந்தைய அப்படி கையில எடுத்தாராம். எடுத்த உடனேவே அந்த குழந்தைய பார்த்து யாருடைய குழந்தை இது அப்படின்னு தெரியல. என்னடா அது, வனத்துல ஒரு குழந்தைய யாரோ ஒரு அம்மா தனியா விட்டு போயிருக்காளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த அம்மா எங்கேயாவது குடிக்கிறதுக்கு நீர் பருகி விட்டு வரலாம் அப்படின்னு எங்கேயாவது சென்று இருக்கலாம், அதனால மரப்பொந்துல குழந்தை பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு கூட போயிருக்கலாம். சற்று நேரம் நாம் இங்க இருந்து பார்ப்போம், யாராவது வந்து குழந்தை என்னோடது அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட நம்ம குழந்தைய பத்திரமா கொடுக்கலாம் அப்படின்னு ராஜா ராஜசேகர பாண்டியன் அந்த குழந்தைய கையில வச்சுண்டு அந்த குழந்தையோட அழகை பார்த்து கொண்டு ரசித்து கொண்டிருந்தாராம். சற்று நேரம் பொறுத்து பார்த்தார்கள், யாருமே வரல அங்க. அதன் பிறகு பார்த்தார்கள், இந்த குழந்தைய நம்ம வனத்திலேயே விட்டுட்டு போறதாவது அது நன்னா இல்ல, இந்த குழந்தை எத்தனை அழகா இருக்கு, தெய்வ கட்டாட்சம் பொங்க பேரழகனாக இருக்கக்கூடிய இந்த ஆண் குழந்தையை இறைவன் எனக்காகவே கொடுத்திருக்கார் அப்படின்னு எனக்கு தோணுறது. ஏன்னா ஒரு குழந்தை இல்லையேன்னு எத்தனை காலமா நான் ஏங்கி போயிருக்கேன். குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு வேண்டாத தெய்வம் கிடையாது. அதனால் தெய்வமே எனக்கு பார்த்து கொடுத்திருக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த குழந்தை. அதனால இந்த குழந்தைய நானே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ராஜசேகர பாண்டியன் அவருடைய இடத்திற்கு இந்த குழந்தைய எடுத்துட்டு வந்துடுறார். எடுத்துன்னு வந்த உடனேவே இந்த குழந்தைய நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் அப்படின்னு வளர்க்கறதுக்கு யார்கிட்ட கொடுக்கிறாருன்னு பார்த்தா ராணி கிட்ட கொடுக்கிறாராம். மகாராணியும் இந்த குழந்தைய பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறா. ஏன்னா அவளுக்கும் குழந்தை இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் ரொம்ப அதிகப்படியா இருந்தது. அப்போ குழந்தைய பார்த்த உடனே அந்த தாய்மை உணர்வு அப்படிங்கறது அவளை பற்றி கொண்டது. அந்த தாயானவள் அந்த குழந்தைய பார்த்த உடனேவே சந்தோஷப்பட்டு அப்படியே அணைச்சுண்டு, நானும் இனி தாயாகி விட்டேன், எனக்கும் சந்தோஷம், என்ன அம்மானு கூப்பிடுறதுக்கு ஒரு குழந்தை வந்தாச்சு, அதிலும் ஆண் பிள்ளை வந்திருக்கு, இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போறது அப்படின்னு சொல்லி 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 அந்த குழந்தைய பாக்குறாளாம். அப்போ இந்த ராணி இந்த குழந்தைய எப்படியெல்லாம் வளர்த்துட்டு வரா, இந்த குழந்தை அடுத்தாப்புல என்னெல்லாம் பண்ண போறது அப்படிங்கறத நாளைய தினம் நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.
என்ன சொந்தங்களே, இன்றைய விடியல் புதிது எப்படி இருந்தது? நிச்சயமாக இன்றைய விடியல் புதிது ஏதோ ஒரு வகையில பக்தி ரசம் சொட்டக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு தான் நினைக்கின்றேன். எப்பவுமே சொல்றது போல இன்றைக்கும் சொல்லிட்டு போயிருக்கும், தொடர்ந்தும் சொல்லிக்கொண்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டு தொடர்ந்தும் நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய எல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு சின்ன விளம்பர இடைவேளை எடுத்துக்கொள்ள போறோம். சரியா, விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இணைகிறோம்.